I am in charge of research activities by Indian Council of Agriculture Research under Ministry of Agriculture. बहुत बहुत धन्यवाद, बहुत शुक्रिया आपका आने के लिए, मुलाकात मिला मेरे को आपसे मिलने के लिए, thank you. तो ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். இந்த கூட்டத்தை ஐயா ரொம்ப சிறப்பா வந்து அமைச்சிருக்காரு. நீங்க இவ்வளவு பேரு தமிழ்நாட்டின் பல இடங்களிலிருந்து வந்திருக்கீங்க, பல விஷயங்கள் வந்து இங்க வந்து டிஸ்கஸ் பண்ண போறீங்க. பட் ஒரே ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. என்னோட நான் வந்து கொஞ்சம் அதிகாரியா கிடையாது, அதிகாரியா அங்க my role is different. So நம்ம என்ன நினைக்கிறோமோ அதெல்லாம் அரசாங்கத்தில் பண்ண முடியாது, உங்களால தான் பண்ண முடியும். ஏன்னா ஒரு சிஸ்டத்துக்குள்ள வரணும் நம்ம. அப்போ இதுல என்ன பண்ணணும்னா ரெண்டே ரெண்டு என்னோட நிவேதனம். You need a legalized organization all over India that we are lacking. India முழுமைக்கான விவசாயிகள் கூட்டமைப்பு, அங்கீகரிக்கப்பட்ட கூட்டமைப்பு தேவைப்படுகிறது. அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த அமைப்பு தான் வந்து நம்ம எல்லாத்தையும் வழிநடத்தும். ஐயா இன்னைக்கு இருப்பாரு, நாளைக்கு இன்னொருத்தர் வருவாங்க, அவங்களோட எனர்ஜி இருக்கும், நீங்க வரலாம், யார் வேணாலும் அதுல வந்து கான்ட்ரிபியூட் பண்ணலாம். சோ தேசிய அளவிலான விவசாயிகள் கூட்டமைப்பு, அங்கீகரிக்கப்பட்ட கூட்டமைப்பு. அந்த அங்கீகரிக்கப்பட்ட கூட்டமைப்பில் இருக்கிற உறுப்பினர் தான் நம்ம எம்எஸ்பியோட நீங்க டிசைட் பண்ணும்போது அதுல வந்து உறுப்பினரா போகணும். இந்த கட்டமைப்புக்குள்ள நம்ம வரணும்னா நம்ம வந்து அதை நோக்கி மூவ் பண்ணணும். எல்லாமே இந்தியா வந்து ஒரு இந்தியா is என்ன சொல்றது, ஒரு டெமோக்ராட்டிக் சிஸ்டம். ஓகே, இந்த டெமோக்ராட்டிக் சிஸ்டத்தில் நம்ம வாழ பழகணும், சட்டப்பூர்வமா ஒரு விஷயத்தை அணுகி பழகணும். இது இல்லைன்னா நம்ம வந்து பேக்ட்ராக் ஆயிரும். இதுதான் நிரந்தரமான உண்மை. எந்த அரசுகள் வரும், எந்த அரசுகள் போகும், விவசாயிகள் வருவாங்க போவாங்க. பட் நமக்கென்று ஒரு கூட்டமைப்பு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும், அங்கீகரிக்கப்பட்ட கூட்டமைப்பு. இதை நீங்க பண்ணாதான் எம்எஸ்பி நோக்கி நீங்க போக முடியும், லீகலைஸ்டு எம்எஸ்பி போக முடியும். இது ஒண்ணு. ரெண்டாவது, நம்ம போகும்போது இந்தியா ஃபுல்லா ஈஸியா இருக்கும். என்ன சொல்றது, there is a difference. என்னது, ஒரு ட்ரேடருக்கும் கன்சியூமருக்கும் ஒரு ஃபார்மருக்கும் இந்த மூணு பேருக்கு இடையில வந்து யாருமே வந்து பாத்தீங்கன்னா ஆளும் வர்க்கத்தினர் இந்த மூணு பேரும் ஒண்ணு சேர விட மாட்டாங்க. மனசுல இருந்து சொல்றேன், ஒண்ணு சேர விட மாட்டாங்க. நீங்க தனித்தனியா இருந்தா அவங்க வண்டி ஓடும். இப்ப இந்த லூப்புக்குள்ள நீங்க கொண்டுட்டு வரணும். எப்படி கொண்டுட்டு வர்றது? அதுக்குதான் வந்து இப்ப வந்து ஒருமித்த கருத்து தேவைப்படுகிறது. அது எப்படி பண்றது? நீர் ஆதாரங்கள், நிலவளம், தேசிய அளவிலான ஒரு நீர் ஆதார நிலவள கொள்கை தேவைப்படுகிறது. தமிழ்நாட்டுக்கு ஒரு கொள்கை, ஆந்திராவுக்கு ஒரு கொள்கை, கர்நாடகா அப்படி இருந்தா நம்ம வேலைக்காகாது. இது எப்படி பண்ணா இங்க இருக்கிறது அங்க இருக்கிறது சண்டை எடுத்து விடுவாங்க, சரிங்களா? நீர் ஆதாரம் என்பது தேசியமயமாக்கப்பட்ட ஒரு சொத்து. அனைத்து வளங்களும் தேசியமயமாக்கப்பட்ட சொத்து. எங்க தேவையோ எங்க உற்பத்தி பண்ண முடியுமோ அந்த இடத்துக்கு நம்ம கொண்டுட்டு வரணும். இதுல வந்து there is no place for emotion, there is no place for linguistic minority, this, nothing. அது மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது. எங்க தேவையோ எங்க உற்பத்தி பண்ண முடியுமோ அங்க பண்ணணும். தேவையில்லாத இடத்துல வேற வழிகள்லாம் இருக்கு, அது எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்லிடுறேன். I give you only one example. British built Mullai Periyar dam இல்லையா? ஆனா இன்னைக்கு வந்து கர்நாடகத்தில் தமிழ்நாட்டில் எத்தனை முல்லை பெரியார் டேம் நம்ம கட்டியிருக்கோம்?
அங்கதான் நம்ம வீக்னஸ் இருக்கு. அதான் நம்மளுடைய வீக்னஸ். இதை நோக்கி வந்து நகர்வுகள் இருக்க வேண்டும், இதை நோக்கிய முன்னெடுப்புகள் இருக்க வேண்டும். ஸோ நீர் ஆதாரம் அப்படிங்கிறதும் சரி, நில ஆதாரம்ங்கிறது சரி, அதுக்குண்டான விலைகளும் சரி விவசாயத்துக்கு கிடைக்க வேண்டும். அப்படி கிடைக்க வேண்டும் என்றால் நமக்கு தேசிய அளவிலான அங்கீகரிக்கப்பட்ட ஃபெடரேஷன் தேவைப்படுகிறது. தேசிய அளவிலான விவசாய கொள்கை, நீர்வள கொள்கைகள் தேவைப்படுகிறது. இதை நோக்கி நம்ம வந்து ஒரு கட்டமைப்புக்குள்ள நம்ம நகரும் போது, அனைவரும் ஒன்று சேர்ந்து நகரும் போது இந்த வெற்றியை நம்ம அடைய முடியும். தனித்தனியா செய்யறது வந்து ஒரு உணர்வுபூர்வமான ஒரு விஷயமா இருக்கலாம். எல்லாரும் வேலை செய்றீங்க, எனக்கு தெரியும். ஒரு ஐயா லிஸ்ட் கொடுத்திருக்காரு, எல்லாருமே பிராக்டிக்கலா வேலை செய்றீங்க. அதெல்லாம் ஒன்றிணைக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியமானது. இன்றைய யுகத்தில் மொபைல் போன் வந்துருச்சு, இது வந்துருச்சு, டிஜிட்டல் வந்துருச்சு. எல்லாரும் ஒருங்கிணைத்து பண்ணும்போது உற்பத்தியாளர் எங்க இருந்து வருதுன்னு அவங்க சொல்றதுக்கு கேட்கலாம். இப்போ நீங்க வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்றீங்க, அதுக்கு ஒரு விலை. விவசாயி உற்பத்தி பண்றாரு, அவங்க நிலத்தை வந்து நம்ம இப்போ வந்து டிஜிட்டைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த நிலத்தில் இருக்கிற உற்பத்தி எங்க போகுது, இந்த நிலத்தில் எவ்வளவு உற்பத்தி வந்துச்சு, அந்த நிலத்தில் இருக்கக்கூடிய உற்பத்திக்கு அந்த விவசாயிக்கு என்ன பணம் கிடைக்குது, இதை வந்து நம்ம ஈஸியா கொண்டுட்டு வந்துடலாம். இது கொண்டுட்டு வந்துட்டாலே எல்லா பிரச்சனையும் நம்ம வந்து ஓரளவுக்கு சால்வ் பண்ண முடியும். ஸோ நன்றி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்காக. டெல்லியில வந்து நம்ம கட்டாயம் வந்து இந்தியா முழுமைக்குமான நீர்வள ஆதாரங்கள் பாக்குறதுக்கான ரிசர்ச் மற்ற எல்லாத்துக்கும் பண்றோம். மந்திரிஜிக்கு இன்னைக்கு காலை நேற்றை கூட நாங்க அட்வைஸ் கொடுத்தோம், என்ன மாதிரி பார்லிமெண்ட்ல வந்து பண்றது, என்ன கட்டமைப்பு வர்றதுன்ட்டு. என்னோட பணி வந்து நீர் ஆதாரங்கள், நிலம், கிளைமேட் சேஞ்ச் இல்லாம பார்லிமெண்ட் கோஆர்டினேஷன் பண்றோம் நம்ம ஐசிஆர் சார்பாக. ஸோ நான் பாக்குறேன், டெய்லி பாக்குறேன் என்ன மாதிரி இஷ்யூஸ் வருது, எப்படி ஹேண்டில் பண்றாங்க அப்படின்ட்டு. ஸோ கட்டாயம் அனைவரும் ஒருங்கிணைந்து ஒரு ஒருமித்த குரலில் ஒரு அமைப்பை உருவாக்கி கொள்வது மிக மிக நல்லது. இந்த அமைப்பை நோக்கி அனைவரும் வந்திருக்கிறீர்கள். दूर दूर से आया होगा, इसका सबका मेरा तहे दिल से मैं धन्यवाद करता हूं आप लोगों का। तो everybody is here, thank you. And also the sincere and at this stage he is very active, and my sincere appreciation to all people those who are organizing. நன்றி, நன்றி.